ஆதிசேஷனுக்கும் வாயுபகவானுக்கும் தங்களில் யார் வலிமையானவர் என்ற போட்டி ஏற்பட்டது. அப்போது ஆதிசேஷன் மேரு மலையை பிடித்துக் கொள்ள வேண்டும், வாயு பகவான் மேரு மலையை விடுவிக்க வேண்டும். இதில் வெற்றி பெறுவோர் வலிமையானவர் என நிர்ணயிக்கப்பட்டது. ஆதிசேஷன் தன் 1000 படங்களால் மேரு மலையை பிடித்துக் கொண்டார். வாயு பலமாக காற்றை வீசிய போதும் ஆதிசேஷன் பிடி தளரவில்லை. ஆதிசேஷன் மேரு மலையை முழுமையாக மூடியதால் அதில் உள்ள உயிர்கள் சுவாசிக்க இயலவில்லை. தேவர்கள், முனிவர்கள் ஆதிசேஷனிடம் வேண்டினர். ஆதிசேஷன் தன் 1000 படங்களில் ஒரு படத்தை மட்டும் விடுவித்தார். இதுதான் சமயமென வாயு பலத்துடன் வீச ஆதிசேஷனின் ஒரு படமும் அது பிடித்திருந்த சிகரம் 3 துண்டுகளாகியும் விழுந்தது. சிகரத்தின் ஒரு துண்டும் ஆதிசேஷனின் ஒரு படமும் விழுந்த இடமே திருச்செங்கோடு ஆகும். புராணப் பெயர் திருநாகமலை. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு இடப்பாகம் தருவதற்கு முன்னர் வரை திருச்செங்கோடு முருகன் கோவிலாகவே இருந்தது. மலையில் 18 தீர்த்தங்கள் உள்ளன. முன்பொருமுறை பாண்டிய தேசத்தில் மழை இல்லாததால் அப்போதைய பாண்டிய மன்னன் மழை வேண்டி சிவலிங்கம் அமைத்து தவம் செய்தார். அதனால் பாண்டிய தேசத்தில் மழை பெய்தது. அந்த லிங்கம் பாண்டீசுவரர் என மலை உச்சியில் உள்ளது. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.